பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீகாந்த் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல இந்த தமிழக மீடியாக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, இன்று சர்ச்சையாயிருக்கக்கூடிய ananda vikatan அதோட செயல்பாடை எப்படி பார்க்கறீங்க?
அ கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல வந்துட்டு எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் ஜாஸ்தியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அம் அண்ட் அது இது வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ஸ்பெசிஃபிக் மீடியாஸ், அதாவது அ ஆளும் கட்சிக்கு சாமரம் வீசக்கூடிய அவங்களுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டக்கூடிய மீடியாக்கு மட்டும் தான் இந்த மாரி ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கே தவிர, மத்தபடி மத்த மீடியாக்களுக்கெல்லாம் இருக்கிறதா எனக்கு தெரியல. அ இதுவுமே வந்துட்டு இந்த கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல வந்துட்டு அ எதையுமே வந்து அவ அவங்களோட ஸ்பைஸ் அவங்களோட இதெல்லாம் ஆட் பண்ணி அ தப்பான ஒரு அ மக்கள வந்து தப்பான ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு அ ஒரு ப்ரொபகேட் பண்றதுக்கான ஒரு இதுவா பார்க்கிறேன் நானு. ஏன்னா அ இ பெர்சனல் ஒப்பீனியன். அவங்களுக்கு தெரியறது பிஜேபியோட அ இன்ரோட்ஸ் எந்த அளவுக்கு பெருசா இருக்கு அப்படிங்கிறது. அ மாநில தலைவரோட அவரோட அப்ரோச்சும், அவரோட சக்சஸும் வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவலா ஒரு மாநில தலைவரா, பிஜேபியோட மாநில தலைவரா அவரோட சக்சஸ் வந்து இவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதோட சேலஞ்ச் எப்படி வருதுனாக்க, எதெதெல்லாம் வந்து நம்ம வந்து பெருசுபடுத்தி, எதெதெல்லாம் நம்ம வந்துட்டு அ பிரச்சனையாக்கி, அதுல அதுனாலமா அது அது மூலமா வந்து மக்கள வந்துட்டு டைவர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ அ இவ்ளோ பேசுற இந்த மீடியாக்கள் வந்து, அவர் வந்துட்டு செயின்டுன்னு போட்டிருக்காங்க. ஒரு இமேஜ்ல வந்துட்டு அவர் வந்துட்டு அ அ அ ட்ரம்ப் ஓட உட்கார்ந்திருக்க மாரி, இவர் கைகால்கள் கட்டப்பட்டாப்லயும், சங்கிலியால கட்டப்பட்டாப்லயும். இவர் வந்து தானா போய் அங்க போய் தனக்கு இது வேணும், அது வேணும்னு கேட்டு, இல்லாட்டி இந்த இந்த நாட்டுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டு அங்க போல. He was invited இல்லையா? ஆ எதுக்காக போயிருக்காங்க? அங்க என்னென்ன அ டீல்ஸ் அ பேசியிருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் பேசியிருப்பாங்க? அப்படி இ இது சொல்லும்போது இவங்க இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க. அப்படி கை கட்டி போடுறதுனால தான் வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு இந்தியா is in better ஹேண்ட்ஸ்ன்னு சொன்னாரா? He is a better prime மினிஸ்டர்ன்னு சொன்னாரா? சோ அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியறது, அங்க இங் அதாவது தனக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒருத்தர பத்தி, அதுவும் எ வளரும் நாடுகள்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இ இந்தியா இருந்த காலத்திலேருந்து எப்படி ஒரு மரியாதை இருந்ததுன்னு பார்த்திருக்கோம். இப்பவும் வந்துட்டு இப்ப வந்து மரியாதை எந்த லெவலுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
இத இத வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆங்காரமா வெளிப்படுறது தான் இந்த இமேஜஸ்ன்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல, அதுல ஒரு பத்திரிகைக்கு என்ன இருக்கு?
பட் I think
நீங்க சொல்ற மாதிரி ஒரு எதிர்கட்சி செஞ்சாலோ இல்ல காங்கிரஸோ திமுகவோ செஞ்சா பரவாயில்ல, ஒரு பத்திரிகைக்கு இப்படி ஒரு ஆங்காரமும் இந்த கோபமும் அது பிஜேபி மேல என்ன இருக்கு?
ஏன்னா, இப்போ இருக்கிற அ இவங்களுக்கு வந்துட்டு பேசி மக்கள் கிட்ட ஒரு இம்ப்ரஷன் கிரியேட் பண்ண தெரியலையேங்க. அதனால அவங்க எடுக்கிற ஒரு ப ட்ரம்ப் கார்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிக்கை. ஏன்னா பத்திரிக்கைய வச்சு ப அவங்களோட ஒரு ப பப்ளிசிட்டி மூலமா, அவங்க ப பத்திரிக்கையோட ரீச் மூலமா தனக்கு சாதகத்த வந்து உருவாக்கிக்கிறதுங்கிறது தான் வந்து அவங்க எடுத்திருக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
இல்ல, இதுக்கு பின்னாடி அப்ப யாரோ இருக்காங்கங்கிறீங்களா?
இன்பாக்ட் இல்லாம வந்து இப்படி ஒருத்தங்க செயல்படுவாங்கங்கிறீங்களா? ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அ பார்த்திருப்பீங்க. அந்த பெண்ங்கிற இயக்கம். அத பத்தி நெறைய மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா, அத பத்தி பேசுறதுக்கான ஆட்கள் கிடையாது. தைரியமா அத பத்தி பேசுறதுக்கான ஆட்கள் கிடையாது. இல்ல இந்த ஆனந்த விகடனே எடுத்துக்கங்க. திமுக அவங்க மேல போட்ட கேஸ் இன்னும் நிலுவையில தான் இருக்கு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்ல. அவங்க பேர்ல, அந்த ஓனர் பேர்ல ஒ எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. அவங்க இன்னும் அந்த ஒரு அந்த ஒரு கண்ட்ரோல்ல இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன் இது. அண்ட் அ இ- இந்த இந்த இது இவங்க பண்ணதே பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பெரிய விஷயத்த வந்துட்டு மடை மாத்துறதுக்கான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். ஏன்னாக்க சட்டம் ஒழுங்குங்கிறது ரொம்பவே சீர்குலைஞ்சு கிடக்குங்கிறதுக்கான நாளுக்கு நாள் அதுக்கான ஒரு ஒரு ப நியூஸும் நம்ம பார்க்கிறோம். என்னதான் மீடியானாலும் அவங்க வந்து பூசி மொழுகி அந்த விஷயத்த சொன்னா கூட, விஷயம் வெளில வரதான் வருது. பப்ளிக்கோட அவுட்ரேஜ் இருக்கதான் இருக்கு. பப்ளிக் வந்துட்டு சோசியல் மீடியால போட ஆரம்பிச்சுடுறாங்க. சோ அத அவங்க வந்து அ மீடியா வந்து கவர் பண்ணணுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. ரைட்? இப்போ கள்ள இ இ கனெக்டிங் it கள்ளச்சாராயத்தினால அந்த க கள்ளச்சாராய பிசினஸ்க்கு வந்து எதிர்த்தா எதிர்த்து கேள்வி கேட்ட ரெண்டு ரெண்டு இளைஞர்கள வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க. ரைட்? அத பத்தின பேச்சு வேற எங்கேயுமே இல்லையே. இப்ப எதனால பேச்சு வந்து
அது வந்து முன் அது ஒரு முன்விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புலன்னு சொல்லப்படுது.
காவல்துறை காவல்துறை வந்துட்டு அவங்க என்ன அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அதுதானே பண்ண முடியும். எ எ அப்படி பார்த்தானாக்க காவல்துறை வந்துட்டு எ க காவ சி இருக்கிறவங்கள நான் கொற காவல்துறையில இருக்கிறவங்கள கொல கொற சொல்லணுங்கிறது கிடையாது. அந்த காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? இன்னும் அத வந்து எப்படி வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்ங்கிறத யோசிக்காம, எல்லாத்தையும் பூசி மொழுகுறதுல தான் இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ப இஷ்யூ எடுத்துட்டோம்னாக்க, காவல்துறை வந்துட்டு அத வேற மாதிரி ஹேண்டில் பண்ணாங்க. அத சரியா ஹேண்டில் பண்ணலங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. யார் அந்த சாருங்கிறது இப்போதைக்கும் வரல. யார்தோடு யாரோடது அந்த காருங்கிறது இப்ப வரைக்கும் வரல.
சோ இந்த மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு மறக்கடிக்க செய்யற, ஏன்னா தமிழ்நாட்டு மக்களோட மிகப்பெரிய பலவீனம் பார்த்தானாக்க இந்த மறதி தான். அத மறக்கடிக்க செய்யறதுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு விஷயமா மாத்துறாங்க. ஓகேவா? அந்த அ யார் அந்த சார், யார் அந்த காரும்போது என்னாச்சு? சீமான் வந்து பேச ஆரம்பிச்சாரு. பெரியார் வந்து பேசிட்டாருங்கிறத ஒரு பெரிய பூதாகாரம் இஷ்யூவா ஆக்கி, அது மூலமா வந்துட்டு அது மறக்கடிக்கப்பட்டது. இப்போ கடந்த சில நாட்களா ந நடக்கக்கூடிய, அதாவது ஆ ஒண்ணு வந்து அந்த ஒரு பதிமூணு வயசு குழந்தை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அ ஆசிரியர்கள் வந்து அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு அ கொடூரமான செயல செஞ்சிருக்காங்கறதுக்கான ஒரு இது இருந்தது. அ அப்புறம் வந்து இந்த ஸ்கூல் காலேஜ் பசங்க வந்து ஹாஸ் பீன் ஹேக்ட் டூ டெத்ங்கிறது. முன்விரோதம் என்ன சொன்னாலுமேங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய் நிக்கிறதுங்கிறது தான் உண்மை. அது முன்விரோதமா இருக்கட்டும், இவங்க சொல்ற மாரி முன்விரோதமா இருக்கட்டும், இல்ல வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கட்டும். ஆ இது தவிர வந்துட்டு day in and day out மகளிருக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள், பாலியல் அ தொல்லைகள், பாலியல் வன்முறைகள்ங்கிறது நெறைய பார்த்துட்டு இருக்கோம். அம் இப்ப ரீசென்ட்டா கூட அ ஒரு ஒரு அ இதுல ஒரு இன்டர்வியூல பார்த்துட்டு இருந்தேன். திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு காவல் துறையில இருக்கக்கூடிய ஒரு மகளிருக்கு நடந்த ஒரு விஷயத்த கோர்ட் வரைக்கும் போயி, அதுவும் வந்து சொல்யூஷன் இல்லாம, அதுக்கப்புறமும் ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்காம, அவங்க திருப்பி ஐஜி ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கே வந்து ஒரு புரொடெக்ஷன் இல்லங்கிற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்து விட்டுருக்கோம். கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னு நான் சொல்வேன். ரைட்? சோ இத இந்த மாரி சில விஷயங்கள மடமாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? சரி நம்ம வந்துட்டு அ ஒரு நாலு cartoon போட சொல்லுமா, அவங்களுக்கு என்ன? நம்ம அவங்கள கண்ட் க கமாண்ட் பண்ணா பண்ண போறாங்க. வேற வழி கிடையாது.
இல்ல, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரியே ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த சைன்லயே பார்த்திருப்போம், you are great அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து பேசுறதா இருக்கட்டும், மோடிக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரெஸ்பெக்ட், அந்த சேரை கீழே நவுத்துறதா இருக்கட்டும், இன்னொன்னு very happy to work again அப்படின்னு சொல்றது, அதாவது எல்லாமே மீடியால தான் அவர் சொல்றாரு.
ரைட்? ரைட்.
அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு cartoon போடுறாங்க அப்படின்னா என்ன உள்நோக்கம், எதை திசை திருப்புறதுக்கு ஏன் இந்த வன்மம்?
அப்சல்யூட்லி. ஏன் இந்த வன்மம்னாக்க, இப்போ இது கனெக்ட் பண்றது நான் கனெக்ட் பண்ணி பார்க்கிறேன். டுவெண்ட்டி ஒன் மில்லியன் டாலர்ஸ் வந்துட்டு வோட்டர்ஸ்க்கு வோட்டர வந்துட்டு வோட்டர்ஸ்க்காக செலவழிக்கிறதுக்காக வந்திருக்கு பணம். இது யார் பண்ணியிருக்காங்கன்னாக்க, டாஜ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்ன்மென்டல் இது ஆம் எக்ஸலன்ஸ். ஓகே. டாஜ்ங்கிறவங்க அந்த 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 ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
யுஎஸ் டாக்ஸ் பேயர்ஸ் மணி என்னென்ன விஷயத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல குடுக்கும்போது, அ வே ஒவ்வொரு நாட்டுக்கும் பல நாடுகளுக்கு போயிருக்கு. அதுல வந்துட்டு ஒரு லைன்ல வந்து வந்திருக்கு dollar twenty one million for voter turn out. Voter turn அவுட்னா என்ன? நீங்க வாங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி உங்களோட ஜனநாயக க கடமைய வந்து நீங்க செயல்படுத்துங்கன்னு சொல்லி போடல. நீங்க வாங்க, நாங்க சொல்றோம் யாருக்கு ஓட்டு போடுறோம்ன்ட்டு அத செய்யுங்கன்ட்டு. ஒட் நீங்க வந்துட்டு எ ஜெனரல் அவேர்னஸ்க்காக நீங்க போய் பார்த்தீங்கன்னா கூட, இந்த லெஃப்ட் லிஸ்ட் லெஃப்டிஸ்ட் லீனிங் சொல்லுவாங்க இல்லையா? Far left and left leaning media ஹவுசஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இருக்கு. எது ஃபார் லெஃப்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ம் சென்டர் டூ லெஃப்ட்ன்னு அது ஒரு பத்து இருக்கு. ஆனா ரைட் லீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அஞ்சோ ஆறோ தான் இருக்கு. முக்காவாசி international media houses are left leaning. Plus அதுல வந்து அங்க போடவே போட்டிருக்காங்க. எப்படி வந்து சிலது வந்துட்டு ம அவங்களோட ஒரிஜினல் கண்ட்ரில அவங்க ரைட் லீனிங்கா இருந்தா கூட, இந்தியாவுக்கு வரும்போது லெஃப்ட் லீனிங். அப்போ இந்த டீப் ஸ்டேட்ன்னு சொல்றதெல்லாம் வொர்க் பண்ணாமயா இதெல்லாம் நடக்கிறது? அவங்களோட இந்தியாவோட வளர்ச்சிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய த்ரெட்டுங்க. அத வந்து அந்த வளர்ச்சிங்கிறது
இல்ல, அதற்கு இங்க இருக்கிற பத்திரிகையாளரும் ஹெல்ப் பண்றாங்கிறீங்களா? நீங்க சொல்ற மாதிரியே யூஎஸ் எய்டா இருக்கட்டும், ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு, இங்க டுவெண்ட்டி எலெக்ஷனா இருக்கட்டும், அங்க டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனா இருக்கும், யூஎஸ் எய்டு வந்து பெருசா இருக்கு. எலன் மாஸ்க் தான் இப்ப நீங்க சொல்ற அந்த டாஜுங்கிறதுல இந்த ஓட்டர் டர்ன் அவுட்ல டுவெண்ட்டி ஒன் பில்லியன் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு இப்ப அதை வெளியே கொண்டு வராங்க. பட் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு வேற மாதிரி. பட் இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் அவங்களோட அஜெண்டா என்னவா இருக்கு? இந்த மாதிரி விகடனா இருக்கட்டும், பாரம்பரிய பத்திரிகை நான் சொல்றேன்.
ஓகே. அ இங்க இங்க வந்து அப்போசிஷனோட ஸ்டாண்டுங்கிறது ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்க்கு சொல்லணும்னாக்க, மேக் இன் இந்தியாவ வந்துட்டு தரக்குறைவா பேசுறதோ, மேக் இன் இந்தியாவ பத்தி தப்பான ஒரு இதுவா பேசுறதோ, இல்லாட்டி அது யூஸ்லெஸ்ன்னு பேசுறதுக்கோ தான் வந்து அப்போசிஷன் இருக்காங்க. ஓகேவா? எங்க சைனீஸ் ட்ரோன் நல்லா இருக்கு. மேக் இன் இந்தியா ட்ரோன்ஸ் நல்லா இல்ல. அப்போ அவங்களோட அஜெண்டா என்னங்க? அ அதாவது ஒரு ஒரு the largest democracy in the world. அதுல நீங்க எல்ஓபியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்துட்டு நீங்க ஆளும் கட்சியா ஏதாவது சென்ட்ரல்ல இருக்கிறவங்களை நீங்க குறை சொல்லுங்க. அவங்களோட த தவறுகள குட் சுட்டிக்காட்டுங்க. அதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. அது உங்களோட கடமைன்னே நாங்க சொல்றோம். நீங்க அத பண்ண வேண்டியது உங்களோட வே வேலை தான். நீங்க தான் சுட்டிக்காட்டணும். ஆனா, அந்த சென்ட்ரல்ல இருக்கிறவங்க முன்னெடுத்திருக்கிற கூட ரொம்ப பெரிய விஷயம் மேக் இன் இந்தியாங்கிறது. அதாவது எல்லா விஷயத்திலயும் make in India, make in இந்தியான்னு ஒரு அத வந்து என்கரேஜ் பண்ணி, இதனால எம்ப்ளாய்மென்ட் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆனா, அந்த சமயத்துல நீங்க யார சொல்றீங்க? எதிரி நாடுன்னு நம்ம கன்சிடர் பண்ற சைனா பத்தி.
அப்போ இந்த உலக நாடுகள் எல்லாம் என்ன சுத்தி பார்த்துட்டு இருக்கு? ஆஹா! அதாவது நம்மளுக்கு வந்து நம்மள பிடிக்காத ஒருத்தங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி தானே. சோ எனக்கு வந்துட்டு உங்க நாட பிடிக்கலப்பா. உனக்கே உன் நாடு பிடிக்கலையா? அப்ப நீ தான் எனக்கு நண்பன்றாப்ல தானே அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. சோ அந்த மாரி ஒருத்தங்க இருக்காங்க. இந்தியாக்கு எதிரா ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்காங்க. ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இருக்காங்கன்னாக்க, எதிரிகள் அத யூஸ் பண்ண தானே செய்வாங்க. நம்மளோட ஆர்மிய கொச்சப்படுத்துறதாகட்டும், நம்மளோட டிஃபென்ஸ கொச்சப்படுத்துறதாகட்டும், பார்டர பத்தி இன்னும் தவறான செய்திகள். எப்போ? நேரு காலத்துல குடுத்த ப குடுக்க குடுத்த பார்டர வந்துட்டு அவங்க குடு அவங்க வந்து விட்டு குடுத்தாச்சு. அத நீங்க இன்னும் ஏன் வந்து அ இந் இந்தியால இருந்து அத்தன ஸ்பேஸ் போயிடுத்து, நீங்க ஏன் அத வந்து எதுக்கும் அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கலன்னு இப்ப கேட்கறாங்க. எழுபது வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க ஆட்சியில இருந்தபோது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரி, ஏதோ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்து பண்ணிட்டாங்கன்னு இருக்கட்டும். ஏன்னா தவறுங்கிறது நடக்காத விஷயம் கிடையாது. எல்லாரும் பிச்சைக்கு பிக்சர் பெர்ஃபெக்ட்டா இருக்க முடியாது. எங்கேயும் தவறு இருக்கதான் செய்யும். ம், இது மா ஏதாவது நம்ம வீட்டுல ந- நடக்கிற மாதிரி தான் தவறுகள் இருக்கிறதும் ஒரு மாநிலத்திலயும் இருக்கும், ஒரு கண்ட்ரிலயும் இருக்கும். தவறுகளை வந்துட்டு நீங்க சுட்டி காட்டுங்க, திருத்துற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு நாட்டையே வந்து மத்தவங்களுக்கு நேரக்க விட்டு கொடுத்தீங்கன்னாக்கா அப்புறம் என்ன மரியாதை இருக்கு?
பட் இதுல வந்து ஆளுகிற அரசாங்கம், குறிப்பா திமுக வந்து முதல்வர் அவர்களே தனது எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு கருத்து சுதந்திரம் பற்றி. ஆஹ் இது பாஜக இந்த அளவுக்கு தான் கருத்து சுதந்திரத்தோட நடந்துக்குது, அவங்கள பத்தி விமர்சனம் செஞ்சா இப்படிதான் இருக்காங்க, இது அதுக்கு இந்த விகடனே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் இந்த கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுது.
இது வந்து இந்த கருத்து சுதந்திரம்னு சொன்னவங்களோட யூடியூப் சேனல்ல முடுக்கின முடக்கின திமுகவா? கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல அ, அ, ஒரு பத்திரிகையோட பத்திரிகை எழுதினவங்கள அந்த பத்திரிகை ஆபீஸ்ல மூணு பேரோட சேர்த்து தீயில் இரையிட்ட திமுகவா? எந்த திமுக வந்துட்டு கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க? நீ அதாவது பிஜேபி வந்து விடலைன்னாக்க நீங்க இத பே- இந்த பேசக்கூட முடியாது சார். நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து கருத்து சுதந்திரம் இல்ல இப்படி முடக்குறாங்கிற அந்த வார்த்தையை நீங்க பேச முடியாது. போய் பாருங்க, மத்த நாடுகள்ல போய் பாருங்க, சைனால போய் பாருங்க, கொரியால போய் பாருங்க, கருத்து சுதந்திரம்னா என்னங்கிறது அப்ப உங்களுக்கு புரியும். ஒரு உ- உங்களால வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ரீடமோட பேசவோ பப்ளிக்ல ஒரு போஸ்ட் போடவோ முடியாது. ஆனா இங்க அப்படியா இருக்கு? போறவன் வரவன்லாம் மோடியை பத்தி பேசலாம், cartoon போடலாம், அஹ் அண்ணாமலைஜியை பத்தி பேசலாம், கட்சியில இருக்கிற எல்லார பத்தியும் அசிங்கப்படுத்தலாம். அதையும் வந்துட்டு கேஸ் தான் போடுறோமே தவிர போய் யாரும் வந்துட்டு கை நீட்டி கை ஓங்கி எதுவுமே பண்ணலையே. அதையும் வந்து லீகலா தான் ஹேண்டில் பண்றாங்க. இல்லாட்டி இவங்க பண்ற மாதிரி நாலு பேரை கொண்டு போய் மிரட்டுறது அந்த மாதிரியா பண்றாங்க.
இல்ல, இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப மத்திய அரசாங்கமா இருக்கட்டும், இதே அமைச்சர் எல்முருகன் அவர்களுக்கும் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்ப இதை கையில் எடுத்ததுனால இது எந்த மாதிரியான போக்குகளுக்கு போக போகுது, வழக்குகள் எப்படி வரப்போகுது?
ஏன்னா, அவங்க வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர ஒரு பாரதத்தோட பிரைம் மினிஸ்டர இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி போட்டது வந்துட்டு சாதாரணமா விட்டுட்டோம்னாக்க, நாளைக்கு வந்து இது முன்னெடுப்பா இருக்கும். இவங்க சொல்ற அதே கருத்து சுதந்திரங்கிற பேர்ல நாளைக்கு வந்துட்டு வேற ஏதாவது ஒரு போட்டோ போட்டானாக்க இவங்க சும்மா இருப்பாங்களா? போலீஸ் வந்துட்டு அ அங்க இருக்கிற அரசியல்வாதிக்கு அடி அடிமைங்கிறாப்ல நாங்க ஒரு போஸ்ட் போட்டானாக்கவோ, ஒரு cartoon போட்டானாக்கவோ, இல்லாட்டி அ மத்தியில இருக்கக்கூடிய அப்போசிஷன் வந்துட்டு மத்த நாடுகளோட கைகோர்த்து இருக்காங்கங்கிறாப்ல ஒரு போஸ்ட் போட்டானாக்கவோ, ஒரு அ க cartoon போட்டானாக்கவோ, இதே கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல நீங்க சும்மா இருப்பீங்களா? அ ஏன்னாக்க உங்களுக்கு இருக்கிற அதே மாரி தான் மத்தவங்களுக்கும். நீங்க அந்த ஒரு லிபர்ட்டிய குடுங்கணும்னாக்க, உங்களுக்கு வேணும்னாக்கா அந்த லிபர்ட்டி எல்லாருக்கும் வந்துட்டு பாசிபிளா இருக்கணும். நீங்க கேட்கறது மட்டும் தான், நீங்க சொல்றது மட்டும் தான் அது. எனக்கு மட்டும் தான் வந்து அந்த ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். மத்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு தப்பான ஒரு முன்னெடுப்பாயிடும். நாளைக்கு யார் வேணாலும், யார பத்தி வேணாலும் ஒரு க cartoon வரையறதுக்கோ, ஒரு போஸ்ட் போடுறதுக்கோ ஒரு முக்கிய ஒரு அ ஒரு பிளாட்ஃபார்ம் ஆயிடும். அது நடக்கக்கூடாதுன்னாக்க அண்ட் சாவரனிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த இந்த நாட்டோட ஒரு ம மதிப்பு, ம மரியாதைங்கிறத க குலைக்கிறாப்ல பண்ணக்கூடாது. அப்படி பண்றதா இருந்தாக்க இப்ப தட்டி கேட்கலனாக்கா, அதுக்கப்புறம் தட்டி கேட்கவே முடியாதுங்க. இத்தன நாள் பொறுமையா இருந்ததே தவறுங்கிறேன் நான். இத்தனை யூடியூப் சேனல்ஸ், இத்தன ப அ பத்திரிகையாளர்ங்கிற போர்வையில ஒவ்வொருத்தரும் பண்ண இதுவரைக்கும் கேவலப்படுத்துற இந்தியாவ வந்துட்டு நியூஸ் சேனல்ஸ்லயும், அ மீடியா ஹவுசஸ்ஆவும், YouTubeலயும் வந்துட்டு இத்தன நாள் வந்து இந்தியாவ பத்தி தப்பா பேசின, இந்திய பிரதமரை பத்தி தப்பா பேசி, இந்திய அமைச்சர்கள பத்தி தப்பா பேசி, இந்த மாரி பண்ணவங்க வந்துட்டு, இதுக்கப்புறமும் நம்ம தட்டி கேட்கலனாக்க, இதுதான் வந்து சாக்குன்னு சொல்லிட்டு மேல மேல ஜாஸ்தியாகும். அண்ட் நம்ம பார்க்கிறோம் அந்த யுஎஸ்ஐடி ஏஐடினால என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குன்ட்டு. ஓகே. இத இத வந்து இப்ப கண்ட்ரோல் பண்ணோம்னாக்க பண்ணி தான் ஆகணும். இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். புதுசா வந்துட்டு இந்தியால மட்டும் தான் இந்த ஒரு பிரச்சனைங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். அவங்கவங்க வரமுறைய வந்துட்டு கவர்ன்மெண்ட் கொண்டு வந்து தான் ஆகணும். யாரு வேணாலும் இஷ்டப்பட்டது சொல்றதுக்கெல்லாம் வந்துட்டு அ that cannot be tolerated. ஏன்னா நெறைய பண்ணிட்டாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, அதாவது தமிழக மீடியாக்கள் கருத்து சுதந்திர பேர்ல எப்படி அவங்களோட பயணங்கள் இருக்கு? இதே வந்து முன்னாள் கவர்னர் ரோஹித் அவர்களை வந்து தவறா சித்தரிச்சு ஒரு செய்தி போட்டதுக்கு ஓரத்துல நக்கீரன் வந்து மன்னிப்பே கேட்டுச்சு. ஸோ ஒரு பத்திரிகை சுதந்திரம் நமக்கு எல்லாமே இருக்குங்கிற பேர்ல, நம்ம நா நாலாவது தூண் அப்படிங்கிற பேர்ல தமிழக மீடியாக்கள் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க?
ஆம். தமிழக மீடியாக்கள் வந்து என்ன பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் நிலைப்பாட மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நியூஸ் குடுக்குறீங்க. உங்கள ந உங்களோட நியூஸ வந்துட்டு பார்த்து டிசிஷன் எடுக்கிற, அதாவது ஒரு இ- இ- இந்த தமிழ்நாட்டுக்கு இது வேணும், இது வேணாம்னு சொல்ற லெவலுக்கு மக்கள் இருக்காங்க. ஏன்னா they depend on news. ஓகேவா? இப்போ நீங்க வந்துட்டு ஒரு தவறான ஒரு சித்தரிப்ப வந்துட்டு ஓகேன்னு நீங்க சொன்னீங்கன்னாக்க, மக்கள போய் சேரும். ஆனா, ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு எதிரா தான் அது திரும்ப போறது. நீங்க பண்றது தப்புன்னு நாலு பேர் கேள்வி கேட்பாங்க. நீங்க வந்து நாளைக்கு ப ப போடக்கூடிய செய்திய வந்துட்டு அ தவறுன்னு கேஸ் போட கேஸ் போடணும். இந்த மாரி வந்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்து தான் ஆகணும். இந்த மாரி மீடியா ஹவுசஸ் வந்துட்டு இருக்கிற விஷயங்கள உண்மைக்கு புறம்பா சொல்லாதீங்கங்கிறோம். ஒரு உண்மைனாக்கா அத சொல்லுங்க. தவறுன்னு நான் சொல்லவே இல்ல. உண்மைக்கு புறம்பா சொல்லாதீங்க. நடக்கிறத நடக்க விஷயம் மூடி மறைக்காதீங்க. நீங்க வந்துட்டு ஒருத்தங்கள மட்டும் வந்துட்டு கீழ தள்ளணுங்கிறாப்லயே பிஹேவ் பண்றதும், அம்மாநில அதாவது அ ஆளும் அரச மட்டும் தலையில தூக்கி வச்சுன்னு என்னவோ அவங்க பிக்சர் பெர்ஃபெக்ட்டான ஒரு ஆட்சியில் இருக்கிற மாரியும், ஏன்னா ஆட்சி எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குங்கிறது கண்ணு முன்னாடி நடந்துட்டு தான் இருக்கு. தட்டி கேளுங்க. அதெல்லாம் தட்டி கேளுங்க. இந்த மாரி மகளிருக்கு எதிரா இருக்கா? பிரச்சனைகள் இருக்கா? அத தட்டி கேளுங்க. அ போலீஸால சுதந்திரமா வந்துட்டு செயல்பட முடியலையா? வேற ஏதாவது இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கா? இந்த மாரி இருக்குன்னு வந்து எங்களுக்கு தெரியறது. இத தட்டி கேளுங்க. நல்ல விஷயங்கள க எடுத்து காமிங்க. வேண்டான்னு சொல்லவே இல்லையே. சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களையும் நீங்க வந்து சொல்லுங்க. என்னென்ன வி- விதமா வந்துட்டு நான் தமிழ்நாடு முன்னேறிட்டு வருது, என்னென்ன புதுசா வந்துட்டு வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு, என்னென்ன பாலிசிஸ் மாறி இருக்கு, அதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம், அதெல்லாம் பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் கையில எடுக்கிறது என்ன? பாஜக சென்டர்ல இருக்கிற கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, அதுல நம்ம எப்படி குறை சொல்லலாம். அதாவது நிறைய நிறைய கூட குறையா சொல்றதுக்கு தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வராங்க இவங்க. ட்விஸ்டிங் the story, அந்த ஃபேக் நரேட்டிவ்ஸ் சொல்றாங்க இல்லையா, அதை வந்துட்டு பண்றதுக்கு தான் வந்துட்டு தமிழக மீடியாக்கள் வந்துட்டு இதுவா இருக்கு. இப்ப என்னன்னாக்க, Vikatan is just an example. அந்த டாப் லேயர்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் விகடனோட சுச்சுவேஷன். அத ஒரு ஐ மீன் அந்த கருத்து சுதந்திரம் போது இந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே விகடனோட இ மேகசின் வந்துட்டு இப்போ திருப்பி ஆன்லைன் வந்துருச்சு, ரைட்? அந்த விகடனோட வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் விகடனோட இ மேகசின்ங்கிறத அந்த ரோல் அவுட்லாம் இருந்துன்னு தான் இருக்கு. கருத்து சுதந்திரம்னு இருந்தானாக்கா அது எல்லாமே முடக்கிறதுக்கு தான் வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்குமே தவிர எல்லாத்தையும் தரமட்டமா ஆக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு. ஆனா அதை பண்ணாம எந்த இடத்துல தப்பு நடந்ததோ அந்த இடத்த மட்டும்தான் வந்துட்டு தடுக்க பார்த்திருக்காங்க. அண்ட் இது கண்டினியூ ஆகணும், கண்டினியூ ஆகும்.
நா- இந்த நாட்டுக்கு எதிரா எந்தெந்த சக்திகள் வந்து அ தலையெடுக்கிறதோ, அத களையெடுக்க வேண்டிய அவசியத்துல தமிழ் அ அ இந்தியா இருக்கு. அதுல தமிழ்நாடு விதிவிலக்கா இருக்கக்கூடாது.
நிச்சயமா. ஆஹ் திமுகவோட தலைவர் முன் மதிப்புக்குரிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னதுதான் ஞாபகம் வருது. இங்க இருக்கிற மீடியாக்கள் எப்படி இருக்காங்கன்னு மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்கிறத நம்புறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.